Hi hello viewers, welcome to Ulti Boss. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், லைவ்ல நடந்து முடிச்சிருக்க ஒரு செமையான ஒரு டாஸ்க் பற்றி, அவங்கள பற்றி அவங்கள எக்ஸ்பிளைன் பண்ணணும். இந்த வீட்டுக்குள்ளே இவ்வளவு நாளாக நீங்கள் வந்து என்ன கிழிச்சிங்க அப்படின்றத உங்கள் வாயாலேயோ சொல்லுங்கப்பா அப்படின்னு பிக் பாஸ் வந்து ஒரு டாஸ்க் கொடுத்தாரு. அந்த டாஸ்கில் யார் யார் அவங்க வாயிலிருந்து என்னென்ன சொன்னாங்க, அது என்னென்ன கண்டென்ட்டாக மாறப்போகுது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, Bigg Boss season eight subscribe பண்ணாத இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க சரியா? ஸோ இதான் டாஸ்க்கு. ரேங்கிங் டாஸ்க் மாதிரியே இந்த இடத்துல மருகு வச்ச ஒரு டாஸ்க். இந்த வீட்டுக்குள்ளே வரும்போது உங்களுடைய இன்டென்ஷன் என்ன, இப்போ என்ன மாதிரி இருக்கு, என்ன உங்களோட செயல்பாடுகள் என்ன, வின்னர் ஒருத்தர் தான், அதை நோக்கி உங்களுடைய பயணம் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும். இது ஓகே ஏற்றுக்கும்படியாக இருக்குது அப்படின்னா சுற்றி இருக்கவங்களாம் கை தூக்கணும், இல்லைன்னா கையை இறக்கணும். செம்ம டாஸ்க் இல்லை. யார் யார் இதில் மாட்டுவாங்கன்னு நினச்சனோ அவங்க எல்லாம் மாட்டினாங்க. யார் யார் இதில் முக்கியமாக பேசுவாங்க அப்படின்னு நினச்சோமோ அது எல்லாம் பேசினாங்க. சரி, முக்கியமான விஷயங்களை பற்றி மட்டும் பேசுவோம். அடுத்ததாக இந்த கண்டென்ட் எதை நோக்கி நகரப்போகுது அப்படின்ற ஹிண்ட் இதில் கொடுத்துருக்காங்க. தெளிவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஃபுல் டாஸ்க் வைக்கப்பட்டதுக்கு முக்கியமான காரணம் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஜாக்லின் அண்ட் மஞ்சரி. ஏன்டா ஜாக்லின் அண்ட் மஞ்சரி? எஸ், இந்த வீட்டுக்குள்ளே வரும்போது நான் ஒரு இண்டிவிஜுவல் பிளேயராக வந்தேன். வீட்டுக்குள்ளே வரும்போது நான் எதை பற்றி யோசிக்கல, எனக்காக விளையாடணும் அப்படின்ற ஒரு கான்செப்டோட வந்தேன். அதனால் வந்த நொடியிலேயே எல்லா விஷயத்தையும் நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஆனால் போக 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 இந்த வீட்டுக்குள்ளே இருக்க சஸ்டெயின் பண்ணுறது எப்படி அப்படின்னும், இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறதுல ரொம்ப அழகான விஷயம் என்ன அப்படின்னா, மற்றவர்களுக்காக ஒரு விஷயத்தை விட்டு கொடுக்கறது ஒரு அழகான விஷயம் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் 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 அப்படின்னு புஷ்பா மாதிரி ஒருத்தவங்க டயலாக் பேசியிருக்காங்க. யாரு? ஜாக்லின். இனிமேல் இனிமேல் இந்த டைட்டில் இந்த டைட்டிலை இன்னொருத்தருக்காக நான் விட்டு கொடுத்துட்டு போகணுன்ற நிலைமை வந்தால் கூட அது அவருக்கு அவருக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னா நான் விட்டு கொடுத்துட்டு போயிடுவேன் அப்படின்னு ஜாக்லின் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. ஏமா எங்களை பார்த்தா என்ன இழிச்ச வாயமாய் தெரியுதா? மொதல் வாரத்தில் சாச்சனா வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து இது பண்ணிட்டாங்க. எதுக்காக அவங்கள வெளியே அமிச்சிங்க மொதல் வாரத்தில்? ஓ, மொதல் வாரத்தில் இந்த வாரம் உங்களுக்கு சேஞ்ச் வந்திருக்குன்னு சொல்றீங்க, சூப்பர். ஆனால் பாருங்களேன், நீங்கள் இந்த டைட்டிலை விட்டு கொடுத்துருவேன்னு சொன்ன வார்த்தையை எவனும் யூஸ் பண்ணி உங்களை நாமினேட் பண்ண மாட்டான், எவனும் உங்களை வந்து அதை ஒரு பெரிய கண்டென்ட்டாக மாற்ற மாட்டான், எவனும் பண்ண மாட்டான். ஏன்னா பண்ணாங்கன்னா உள்ளே கூப்பிட்டு சொல்லிடுவாங்க, ஏய் நோ ஜாக்லினை தொடாதீங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. வேற யாராவது யூஸ் பண்ணாங்கன்னு வையேன், பாப்போமா, சேலஞ்சு விடுறேன், சொடக்கு போட்டு சேலஞ்சு விடுறேன், இந்த வாரம் விஜய் சேதுபதி இதை பற்றி கேட்க மாட்டாருன்னு சொல்கிறேன். ஏமா டேக் டைட்டில் உங்களுக்கு வேண்டாமா அப்படின்னு கேட்க மாட்டாருன்னு சொல்கிறேன். கேட்டுருவாங்களோ? கேட்டால் மழை பெய்யுங்க, பயங்கரமாக மழை பெய்யும். சரிப்பா, coming back to point. Manjari எந்திரிச்சு வந்து என்ன சொல்கிறாங்க, செம்மையாக பேசினாங்க. எனக்கு கன்வின்சிங்காக இருந்தது மஞ்சரி பேசினது. அவங்க நம்ம நினைக்கிற மாதிரி சொப்ப பிளேயரில் கண்டிப்பாக வரும் நாட்களில் அவங்கள ப்ரூவ் பண்ண போகிறாங்க. அந்த அந்த இன்டென்ட் உள்ளே இருக்குது அப்படின்றத காட்டினாங்க. சி, ஒரு ஆளை வச்சு ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணுறது வேற. உடனே எல்லாரும் சொல்லிடுவாங்க இது ஸ்கிரிப்டுங்க, இதை போய் நம்பி நீங்கள் பேசியிருக்கீங்க. ஸ்கிரிப்ட் கொடுக்குறது ரொம்ப ஈஸி, நடிக்கிறது ரொம்ப கஷ்டம், ரியலிஸ்டிக்காக நடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ரியாலிட்டி ஷோவில் ஸ்கிரிப்டை பேஸ் பண்ணி வாழ்றதுன்றது ரொம்ப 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 கஷ்டமான விஷயம். அதுக்கு உள்ள ஒரு டேலண்ட் வேணும். அந்த டேலண்ட் மஞ்சரிக்கு இருக்குது அப்படின்றத இன்னைக்கு ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள், செலக்டட் வேர்ட்ஸ், மக்களை எப்படி கன்வின்ஸ் பண்ணும், என்ன மாதிரி மாறும், இது எல்லாமே ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். லைவ் பார்த்துட்டு இருந்த எத்தனை பேருக்கு இதே மாதிரி நான் சொல்றது அப்படியே இருந்துச்சு, அப்படியே உங்களுக்கு தெரியுது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. ஆமா தானே, போட்டு விடுங்க. Jacqueline வர்சஸ் Manjari start ஆக போகுது அப்படின்னு நினைக்கிற மக்களே. ஏன்னா மஞ்சரி எவ்ரி டைம் இதை நம்ம விட்டு கொடுக்குறக்காக அங்கே வரல அப்படின்னு சொல்லும் போதும் ஜாக்லினுக்கு டைட் வைக்கிறாங்க. மஞ்சரி சொல்கிற பாயிண்ட்ஸ் செம்ம கிளாரிட்டியாக இருந்தது. என்னதான் நான் டீம் எஃபர்ட் இந்த விஷயங்கள் இருந்தாலும் இன்னொரு இன்னொருத்தவங்களால் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடாதுன்றது தெளிவாக இருக்கேன். ஒரு ஆள்கிட்ட நான் வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஆளால் மேனிப்புலேட் ஆகக்கூடாது, பட் கன்வின்ஸ் ஆகலாம். ஒருத்தர் என்னை கன்வின்ஸ் பண்ண மட்டும்தான் நான் விடுவேன். ரொம்ப தெளிவான பாயிண்ட், சூப்பரான பாயிண்ட். அதெல்லாம் ரொம்ப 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 ஒரு குட் கண்டெண்டராக இருப்பாங்க இந்த டைட்டிலுக்காக அப்படின்றத மஞ்சரி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் போடுங்க, கண்டிப்பாக கமெண்ட்டில் போடுங்க. நான் படிக்கிறேன் படிக்கலன்னா நீங்கள் நினைக்காதீங்க, எல்லா கமெண்ட்ஸையும் நான் வாசிக்கிறேன். போடுங்க, ஒரு இன்புட்டாக இருக்கும். கருத்துக்களை பதிவிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Manjari versus Jacquline start.